சென்னையில் டிசம்பர் மாதம் சபா கச்சேரிகள் நடக்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். பிக்சர் இன் பிக்சர் மாதிரி சபா கச்சேரிக்குள்ளே தனியாவர்தனம் மாதிரி சாப்பாட்டு கச்சேரி நடக்கிறது எங்களை மாதிரி சென்னை வாசிகளுக்கு தான் தெரியும். எல்லா வருஷமும் போயிடுவோம். பார்த்தசாரதி சபா கச்சேரிகள் எல்லாம் மைலாப்பூரில் நடக்கிறது. அதில் ஒரு பார்ட்டாக சாப்பாட்டு கச்சேரியை நடத்துறது அறுசுவை அரசு கேட்ரர்ஸ். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறதுனால செம கூட்டம். டோக்கன் வாங்கவே 20 நிமிஷம் ஆச்சு. அதுக்கப்புறம் ஒரு 1.25 மணி நேரம் வெயிட் பண்ண அப்புறம்தான் சீட்டு கிடச்சிது. சாப்பாடு நல்ல தரமாக சுவையாக இருக்குது. அதனால் வெயிட்டிங் டைமை நாங்கள் மைண்ட் பண்ணலை. இன்னொன்று, வெயிட்டிங் டைமில் நம்ம ஃபெல்லோ ஃபுடிஸோடு பேசின்னு இருந்தால் பல சுவாரஸ்யமான தகவல்கள் கிடைக்கிது. எந்தெந்த சபாவில் எந்தெந்த கேட்ரர் கேண்டீன் போட்டிருக்காங்க, என்னென்ன மெனு ஸ்பெஷல், இது எல்லாமே நமக்கு ஷேர் பண்ணிக்கிறாங்க. க்ரௌட் மேனேஜ்மெண்ட் நல்லாவே பண்ணுறாங்க. இன்றைக்கி மெனுவில் திருநெல்வேலி ஸ்பெஷல் திருப்பாகம். திருப்பாகம் ஸ்வீட்டை 2-3 சர்விங் எல்லோரும் கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிட்டாங்க. திரும்ப திரும்ப கொண்டு வந்து சர்வ் பண்ணாங்க. எல்லா ஃபுட்டுமே செகண்ட் சர்விங் தேர்ட் சர்விங் கேட்டு கேட்டு போட்டுகிட்டே இருந்தாங்க. சென்னா பாயசம், மேங்கோ ரசாயன பாயசம், tomato jam, onion cucumber curd pachadi, mini potato காரக்கறி, வெண்டைக்காய் கறி, பூசணி கொண்டக்கடலை போட்டு பிட்ல, கேரட் கார்ன் பொரியல், ஸ்பெஷல் மசால் வடை, வெஜ் பிரியாணி. கேரட் கார்ன் பொரியல் அப்படின்னு போட்டிருந்தது போர்டில். ஆனால் முட்டைக்கோஸ் கார்ன் பொரியல் தான் இலையில போட்டாங்க. ஆனால் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்தது.
சாதம், பருப்பு, நெய், பருப்பு பொடி, சின்ன வெங்காயம் முருங்கைக்காய் போட்டு சாம்பார், பூண்டு ரசம், செட்டிநாடு காரக்குழம்பு, வெந்தயக்கீரை மோர் குழம்பு, அப்பளம், chips, curd, pickle, water bottle இது எல்லாம் இருந்தது. மண் சட்டியில் கட்டி தயிரை வச்சுக்கிட்டு எல்லாருக்கும் கொண்டு வந்து இலையில தாராளமாக பரிமாறினாங்க. கடைசியாக லைவ் கவுண்டரில் பீடா கொடுத்தாங்க. ஒரு சாப்பாடு 600 ரூபாய். பட் அது அதிகம்னு நினைக்க வேண்டாம், ஏன்னா டேஸ்ட் அண்ட் வெரைட்டிஸு காம்பன்சேட் பண்ணிடுது. இன்னொன்று, வருஷத்துக்கு ஒரு முறை தான் இந்த சபா கச்சேரிகள் நடக்கிறது, சாப்பாட்டு கச்சேரி நடக்கிறது. அதனால் நம்ம தாராளமாக போய் சாப்பிட்டுட்டு வரலாங்கிறது என்னோடய ஒப்பீனியன்.